ஹாய் கைஸ், எதையாச்சும் பண்ணி முன்னுக்கு வரலான்னு பார்த்தா இந்த மழைக்கும் பிடிக்கலையா. மார்னிங்லேருந்து வீட்டில் தான் இருந்தேன், மழையே வரல, செம்ம வெயில், சரியான வெயில். சரி ஓகே, எனக்கு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் தான் நான் வெளியே போகணும். சரி ஓகே, ஈவினிங் டயத்தில் தான். சரி ஓகே, நாலு மணிக்கு கிளம்புனா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புற வரைக்குமே நல்லா தான் இருந்துச்சு இந்த கிளைமேட்டு. நான் கிளம்பி கால் எடுத்து வைக்கிற இருட்டிக்கிச்சு. சரி ஓகே, இருட்டிக்கிச்சு தானே, சரி ஓகே பஸ் ஸ்டாப் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா சரியான காற்று, சரமாரியாக அடிக்குது. இந்த காற்றுல நான் கொடையை எடுத்துகிட்டு போனால் இந்த ட்ரெண்டிங் வீடியோவில் குரங்கு கிட்ட ஒரு லேடி கொடையை கொடுத்துட்டு கொடை குரங்கு ஆகாயத்தில் அப்படியே பறக்குமே அந்த மாதிரி ஆகிட்ருக்கும் போல என் நிலமை. சரி ஓகே, மழை நின்றுடுன்னு பார்த்தா கடைசியில் மழை நின்னதே ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் நின்றுச்சு. இதுக்கப்புறம் நீ நின்னான்னா வந்தால் என்ன அப்படின்னு சொல்லி தோணிடுச்சு. ஐயோ கஷ்டமாக இருக்குது, ஏன் தான் இப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், இன்றைக்கி வந்து என் மேனேஜருக்கு கால் பண்ணி என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட வேண்டியதான், வேறு என்ன பண்ணுறது. கால் வைக்கிற பக்கமெல்லாம் வடிவேல் டைலாக் சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு என்னோடய நிலமை.